இதில் என்ன மாநில தன்னாட்சி இருக்குன்னு இன்னைக்கு இருக்கிறதுல? இந்த சட்டமன்றத்துக்கு என்னங்க அதிகாரம் இருக்கு? நான் கேட்குறேன், இந்த சட்டமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீங்கள் கைதூக்கி மசோதா நிறைவேற்றலாம். டில்லி ஏகாதிபத்தியத்தின் பிரதிநிதி ஆளுநர் என்பவர் கையெழுத்து போட வேண்டும். இல்லையே டெல்லி ஏகாதிபத்தியத்தின் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட வேண்டும். அப்பொழுதுதான் அது சட்டமாகும். இல்லையே மசோதா. 234 சோதாக்கள் கைதூக்கி மசோதாக்கள் நிறைவேற்றுவீர்கள். ஆமாம், ரவி கையெழுத்து போடல நீட்டுக்குது, அது என்ன அர்த்தம்? மசோதாவே இருக்கு. இப்போ 234 பேர் சோதாக்கள் என்று வைத்திருக்கிறான் கான்ஸ்டியூஷனில். Governors of states, there shall be a governor for each state, provided that nothing in this article shall prevent the appointment of the same person as governor for two or more states. ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் இருப்பார், அவரை ரெண்டு மாநிலம் மூணு மாநிலத்துக்கும் பார்க்க சொல்லலாம், ஒன்றும் தடை இல்லை. Executive power of state. The executive power of the state shall be vested in the governor. நிர்வாக அதிகாரம் யார்கிட்ட கொடுத்துருக்கான்? இதை மாற்றிக்கணும் என்ன இருக்கா பேசுறீங்களே. ரவி ஆடுறாருன்னா இதை வச்சு தான் ஆடுறாரு. அடுத்து இன்னும் கேவலமாக போட்டிருக்கான் மந்திரி சபையை. The executive power of the state shall be vested in the governor and shall be exercised by him either directly or through officers subordinate to him. அவருக்கு அவர் டைரக்டாகவும் அரசாங்கத்தை நடத்தலாம், அவருக்கு சபார்டினேட்டாக கீழ்ப்படிதல் உள்ள அதிகாரிகள் மூலமும் நடத்தலாம். In accordance with the constitution, in accordance with the constitution, nothing in this. அப்புறம் மந்திரிகளுக்கு என்ன சொல்கிறான்னா, மந்திரி சபை கேபினெட் எதுக்கு இருக்குன்னா, கவர்னருக்கு உதவுவதற்கும் வந்து கவர்னர் முடிவை செயல்படுத்துவதற்கும் அசிஸ்ட் பண்ணுறதுக்கு. அப்போ என்ன கேபினெட்டுக்கு என்னங்க அர்த்தம்? கவர்னருக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்காங்க, எங்கள் மக்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்காக. இந்த வார்த்தையை ஏங்க நீக்கலை? நீங்கள்லாம் இருக்கீங்கல்ல மாநில சுயாட்சி வீரர்கள், தமிழ்நாட்டு தகதகா, திராவிட தகதகா, இந்த வார்த்தையாக நீக்கலாம்ல, அசிங்கம் பிடிச்ச வார்த்தையை. இதை எடுத்துக்கிட்டு விளக்கம் சொல்லுவாங்க பெரிய ஆளெல்லாம். நம்ம அந்த இவரெல்லாம் இருக்கார் இப்போ திட்டக்குழு துணைத் தலைவர் என்ன ஜெயரஞ்சனா, அப்படி இருக்குது இப்படி இருக்குது. ஏன் உனக்கு அசிஸ்ட் பண்ணுறவன்டா சீஃப் மினிஸ்டர் யாருக்கு? To assist the governor. Advice பண்ணுவாராம். என்ன அப்புறம் அசிஸ்ட் பண்ணுறதுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இதை செய்யுங்க சாமி, அதை செய்யுங்க சாமி, அதானே.